இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வந்து சூப்பரான வந்து ஒரு மஷ்ரூம் கிரேவி தான் செய்ய போகிறோம். இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான சப்பாத்திக்கு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு சூப்பரான காம்போ மாதிரி வந்து இது இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். எங்களுக்கு வந்து இவ்வளோ இது தேவை கிடையாது. இதை வந்து நம்ம நிறைய மெத்தடில் வந்து பண்ண போகிறோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றும் செய்யலாம். இப்போ நம்ம வந்து கிரேவி எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து வந்து இப்போ வந்து மஷ்ரூம் கட் பண்ணி அதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ நமக்கு தேவைக்கேற்ப காளானை வந்து இந்த சின்ன பவுலில் போட்டு வாஷ் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். வாழை நிறைய டஸ்ட்டு இருக்கும், அதனால் ஃபஸ்ட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். எங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு காளான் போதும். இப்போ இந்த இதை வந்து நான் வந்து வாஷ் பண்ணிட்டு வரேன். பாருங்கள், நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறது வந்து நம்மளோட இஷ்டம்தான். உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் குட்டி சைஸாக தான் கட் பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து திரும்ப ஒரு பேனில் சின்ன ஒரு இந்த பாத்திரத்தை போட்டு நான் வந்து கொதிக்க வைக்கணும். அப்போ தான் இதில் உள்ள பாக்டீரியா அதெல்லாம் வந்துட்டு வெளியேறும். அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது. பண்ணலாம், பட் ஆனால் இப்படி பண்ணுறதான் வந்து ரொம்ப ஹெல்த்தி. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சமாக வந்து வாட்டர் ஆட் பண்ணி கொதிக்க வைக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், இப்போ கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி, லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ நான் ஒரு ஓரமாக கொதிக்க வச்சுருக்கேன். இந்த டைம் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மிக்சி ஜாரில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளி, நான் வந்து கொஞ்சம் தான் காளான் அப்படின்றனால ஒரே ஒரு சின்ன கொஞ்சம் நார்மலான மீடியம் சைஸ் தக்காளி தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து அரைச்சி ஊற்றணும் அப்படின்னா நல்லா அந்த கிரேவி வந்து நல்லா திக்காக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம தக்காளி வந்து அரைச்சி ஆட் பண்ணுறோம். ஓகே, நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு ஒரு பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அந்த மஷ்ரூம் வந்து ஆஃப் பண்ணிடலாம். மஷ்ரூம் வந்து ஒரு ஆற வைப்போம். அதுக்குள்ள நம்ம வந்து இந்த வெங்காயம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் வதக்கி விட்ருவோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஓகே, சட்டி வச்சாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். என்னடா உள்ள ஆயிலோட இருக்குது, ஆயில் வேறு கலரில் இருக்குன்னு பார்க்காதீங்க. நான் ஆஃப்டர்நூன் வந்து காலிஃப்ளவர் ரோஸ்ட் போட்டேன். அதோட எண்ணெய் தான். இந்த பேலன்ஸோட எண்ணெயெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி கிரேவி இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே வந்து குட்டாக இருக்கும். இந்த மாதிரி மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் திரும்ப வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் பொரிச்ச எண்ணெய் மட்டும் நம்ம திரும்ப வந்து ரீயூஸ் பண்ணவே கூடாது எக்காரணத்துக்கு கொண்டு. இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இன்றைக்கி ஆஃப்டர்நூன் தான் பண்ணேன் அப்படின்றனால இப்போ வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இல்லை அப்படின்னா கூட வந்து நான் மோஸ்ட்டாக ரீயூஸ் பண்ணவே மாட்டேன். சரி வாங்க, அந்த எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும்.
எண்ணெய் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து ஒரே ஒரு சின்ன குட்டி சைஸ் பட்டை தான் வந்து சேர்க்கணும், வேறு எந்த ஒரு இதுவுமே தேவை கிடையாது. அப்புறமா குட்டியை கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இவ்வளோ வந்து காளானுக்கே ஒரு நான் ஒரு சிக்ஸ் டு செவன் பீசஸ் காளான் எடுத்திருந்தேன். அதுக்கே வந்து ஒரு ஒரு பெரிய சைஸ் வந்து பல்லாரி வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி வந்து ஆனியன் வந்து எடுத்துக்கோங்க. ஆனியன் நிறைய போட்டோம் அப்படின்னா கிரேவி வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கும். அப்புறம் வந்து ஆனியன் கூட கொஞ்சமாக கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை, அப்புறம் நம்மளோட வாசனை பொருள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா வதக்கி விட்டுருவோம். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா இப்போ வந்து நம்மளோட அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டு. இப்போ இந்த டைம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கிற மஷ்ரூம் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆல்ரெடி மஷ்ரூம்ல வந்து நிறைய வந்து தண்ணி விடும். இப்போ காரத்துக்கு கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் கொஞ்சம் தான் போட்டோன்னா ஒரு ஹாஃப் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அடுத்தது வந்து கொரியண்டர் பவுடர் அது கொஞ்சம். அடுத்து நம்ம கரம் மசாலா. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஒரு அந்த ஆயில்லையே நல்லா கிண்டி விட்டுறணும். நமக்கு வந்து மஷ்ரூம்லாம் தண்ணி விடும் அப்படின்றதுனால அதுலேயே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வந்து குக் ஆயிரும். அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ அது நல்லா வந்து வேகட்டும். இப்போ இந்த டைமில் நம்ம வந்து நம்ம வந்து இந்த மிக்சி பவுலை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி அந்த தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். பார்க்கவே பாருங்கள், நல்லா ஒரு தலை தலைன்ட்டு இருக்குது. இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்குவோம். கொஞ்சமாக சால்ட்டு.
இப்போ இந்த அளவுக்கு தண்ணியே போதும். ஏன்னா மஷ்ரூம்ல வந்து தண்ணி விடும் அப்படின்றதுனால கொதி வர வர தண்ணி வரும். இப்போ இது நல்லா சிம்லேயே வச்சு ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸ் இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு. காளான் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் வந்து இதுமாதிரி சிம்லேயே வந்து நல்லா வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், நல்லா கிரேவி வந்து நல்லா திக்காயிருச்சு. மஷ்ரூம்லாம் நல்லா குக் ஆயிருச்சு. நமக்கு வந்து இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்தால் போதும். பாருங்கள் எந்த அளவுக்கு கிரேவி நல்லா திக்காக கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இனிமேல் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு ஃபைனலாக நம்ம வந்து கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை போட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதான். சூப்பராக வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி லெமன் ரைஸு இது கூட வந்து ஒரு சைட் டிஷ் மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். அந்த வெரைட்டி ரைஸ்லாம் நீங்கள் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.